வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பட்டுக்கோட்டையில் பதினாறு சென்டிமீட்டர் கொட்டியது. தமிழகத்தில் பத்தொன்பது மாவட்டங்களில் இன்று கனமழை எச்சரிக்கை. கடலோரப் பகுதிகளில் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசும். ஹைகோர்ட் கூறிய கருத்தின் அடிப்படையில் தமிழகத்திற்குள் போதைப்பொருள் நுழைவதை தடுக்க போலீசாருக்கு பயிற்சி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. நிபந்தனைகளை மீறுகிறார் கெஜ்ரிவால் ஜாமீனை ரத்து செய்ய அமலாக்கத்துறை வலியுறுத்தல். சுப்ரீம் கோர்ட் நிராகரிப்பு. கோவிஷீல்டை தொடர்ந்து கோவேக்சின் தடுப்பூசி போட்டவர்களுக்கும் உடல்நலப் பிரச்சனைகள் ஆய்வில் தகவல். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த எமிஸ் தளத்தில் தரவுகளை உள்ளீடு செய்யும் பணிகளில் இருந்து ஆசிரியர்கள் விடுவிப்பா. ஒப்பந்த பணியாளர்களை கொண்டு மேற்கொள்ள உள்ளதாக தகவல். எஸ்எஸ்எல்சி பிளஸ் டூ பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுக்கு பாராட்டு விழா. பள்ளிக்கல்வித்துறை புதிய முயற்சி. துப்பாக்கி சூட்டுக்கு ஆளான சுலோவாக்கியா பிரதமருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை. தாக்குதலுக்கு பிரதமர் மோடி கடும் கண்டனம். சென்னையில் ஏடிஎம் மையத்தில் வியாபாரியிடம் பத்தாயிரம் பறித்து சென்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் அதிரடி கைது. பரபரப்பு தகவல்கள். நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி விடுதியில் ராகிங் தகராறில் மோதல். இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம். கார் கண்ணாடி உடைப்பால் பரபரப்பு. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஊழியரை முதலை கடித்திழுத்து சென்றதால் பரபரப்பு. என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், குடியுரிமை திருத்த சட்டத்தை யாராலும் நீக்க முடியாது, பிரதமர் மோடி உறுதி. தேசிய அளவில் இந்திய கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம், மம்தா பானர்ஜி உறுதி. அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீத வாக்குப்பதிவு. நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை நாற்பத்தைந்து கோடி பேர் வாக்களிப்பு. தேர்தல் கமிஷன் பெருமிதம். அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் துவரம் பருப்பு, பாமாயில் கிடைக்கும், தமிழக அரசு உறுதி. சென்னை நட்சத்திர ஹோட்டலில் பரபரப்பு சம்பவம். கேரள இளம்பெண்ணை கற்பழிக்க முயற்சி. விளம்பரத்தில் நடிக்க வைப்பதாக ஆசை காட்டியவருக்கு வலைவீச்சு. ஈரோடு மாவட்டத்தில் ஒரே வாரத்தில் சூறைக்காற்றுக்கு மூன்று லட்சம் வாழை மரங்கள் நாசம். நிவாரணம் வழங்க தமிழக அரசுக்கு பரிந்துரை. கோபி அருகே கூட்டுறவு வங்கி முன்பு டீசலை உடலில் ஊற்றி தீ வைக்க முயன்ற தம்பதி கைது. டெங்கு ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் ஈரோட்டில் நான்கு மண்டலங்களிலும் நடந்தது. மழை காரணமாக கருங்கல்பாளையம் சந்தைக்கு மாடுகள் வரத்து குறைந்தது. மீண்டும் சர்ச்சை பேச்சு. திமுக பேச்சாளர் மீது ராதிகா போலீசில் புகார். புதிய சிம்பொனி எழுதி முடித்து விட்டேன், மற்றவர்களை கவனிப்பது என் வேலை இல்லை, இளையராஜா பரபரப்பு வீடியோ பதிவு. பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கு. சவுக்கு சங்கருக்கு ஒரு நாள் போலீஸ் காவல். இன்று மாலை மீண்டும் ஆஜர்படுத்த நீதிபதி உத்தரவு. காதல் விவகாரத்தில் பரபரப்பு சம்பவம். வீடு புகுந்து ரவுடி வெட்டி கொலை. மனைவி குழந்தைகளை அபகரித்து கொண்டதால் முதல் கணவர் வெறி செயல். இந்திய கடல் எல்லைக்குள் வந்து கடல் அட்டைகளை பிடித்த இலங்கை மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. ஐபிஎல் கிரிக்கெட்டில் குஜராத் ஹைதராபாத் ஆட்டம் மழையால் ரத்து. ஹைதராபாத் அணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது. லாரி, ஆம்னி பஸ், அரசு பேருந்து அடுத்தடுத்து மோதல். டாக்டர் உட்பட நான்கு பேர் பலி. திருப்பூரில் செல்போனுக்காக பீகார் வாலிபரை குத்தி கொன்ற மூன்று பேர் கைது.
பழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஜார்க்கண்டில் நடந்த சோதனையின் போது அடுக்குமாடி குடியிருப்பில் சிக்கிய முப்பத்தி ரெண்டு கோடி மந்திரிக்கு சொந்தமானது. அமலாக்கத்துறை தகவல். இந்தியா மியான்மர் எல்லையில் வேலி அமைக்க எதிர்ப்பு. மிசோரமில் பழங்குடியினர் அமைதி பேரணி. பவுனுக்கு ஐநூற்றி அறுபது உயர்வு. தங்கம் விலை மீண்டும் ஐம்பத்தி நான்காயிரத்தை தாண்டியது. ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.